Good morning, one and all. Uh, legal research methodology, whether uh, appointment of fit person as per T N H R and C Act nineteen fifty-nine, whether it is uh, legally valid or uh, not valid, இதை பற்றி பார்ப்போம். அஹ் இந்து சமய அறநிலைத்துறை சட்டத்தோட உயிர் நாடியே person interested devotee, Hindu professing devotee. இதுதான் வக்ஃப் போர்டில் பர்சன் இன்ட்ரெஸ்டட். கிறிஸ்டியானிட்டிலையும் பர்சன் இன்ட்ரெஸ்டட்ன்றது அந்த மதத்தின் மீது நம்பிக்கை வைத்து அதை கடைபிடிக்கக்கூடியவர்களை தான் குறிக்கும். இப்போ ஒரு ப்ரைவேட் டெம்பிள், தனியார் கோவில், அவங்களோட கை காசை போட்டு கட்டப்பட்டிருக்க கோவில், அங்கே ஒரு போர்ட் ஆஃப் ட்ரஸ்டீஸ் இருப்பாங்க, அறங்காவலர்கள். அதே போல் ஒரு ஒரு சாதி ஒரு குழுவினரால் கட்டப்பட்ட கம்யூனிட்டி டெம்பிள், அங்கே அவங்களால் அவங்க கை காசு போட்டு க கோயில் கட்டியிருப்பாங்க, அவங்களோட போர்ட் ஆஃப் ட்ரஸ்டீஸ் அறங்காவலர்களாக இருப்பார்கள். அதே போல் டெனாமினேஷன் டெம்பிள்னு சொல்லி பொதுமக்களோட எல்லாரோட பங்களிப்போடு இருக்கக்கூடிய டெம்பிளில் வந்து அனைத்து தரப்பு மக்களையும் உள்ளடக்கிய அறங்காவலர்கள் இருப்பாங்க. இந்த ஃபிட் பர்சன் அப்படின்றத வந்து சரியான வார்த்தை தமிழில் தக்கார், தகுந்தவர் அப்படின்றதுக்கு இந்த ப்ரைவேட் டெம்பிள்லேயோ அல்லது கம்யூனிட்டி டெம்பிள்லேயோ டெனாமினேஷன் டெம்பிள்லேயோ மிஸ்மேனேஜ்மெண்ட்டை போர்ட் ஆஃப் மெம்பர்ஸ் யாராவது பண்ணிடுறாங்கன்னா, அவங்க மேலே சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணிடுறாங்க, குற்றம் வரைஞ்சிடறாங்கன்னா, அது சரி செய்யும் வரையும் ஒரு interim ad hoc management of genuine கவர்னன்ஸுக்காக appoint பண்ணப்படுறது தான் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரை எக்ஸ் அஃபிசியோ ஃபிட் பர்சனாக போடுறாங்க. So ex officio appointment of ex officio fit person, ஒரு கோயிலோட இஓவை இந்த மாதிரி அறங்காவலர் குழு இல்லாத இடத்துல எக்ஸ் அஃபிசியோ ஃபிட்ஸ் ஃபிட் பர்சனாக போடுறாங்கன்னா அது ஏன் லீகலி வேலிடிட்டினா, டிஎன்ஹெச்ஆர்என்சி ஆக்ட் நைன்டீன் ஃபிஃப்டி நைனில் ஒரு எக்ஸ் அஃபிசியோ ஃபிட் பர்சன்ற போஸ்டிங்கை இஓவை போடுறாங்கன்னா அதுக்கு உரிமைகள் இருக்குது, கடமைகள் இருக்குது, ஒரு டென்யூர் இருக்குது. It is not indefinite, அதில் ஒரு டென்யூர் இருக்குது. அந் அந்த டென்யூர் காலத்தில் ப்ரீவியஸ் போர்ட் ஆஃப் ட்ரஸ்டீஸ் அவங்க எல்லாரும் க்ளீன் ஹேண்ட்ஸான இருந்தாலோ அல்லது இதுலேயே வந்து ஹெரிடிட்டரி ட்ரஸ்டீஸ் இருக்காங்க, நான் ஹெரிடிட்டரி ட்ரஸ்டீஸ் இருக்காங்க, அவர்கள் தங்களோட டியூட்டிஸை அவங்க முன்னோர்களோட ஆன்மா ஆவணங்கள் பிரகாரம் author of testaments belonging to said temple or belonging to specific endowments charities, இதோட டூஸ் அண்ட் டோன்ட்ஸை ஃபாலோ பண்ணி நடக்காதப்ப தான் அந்த போர்ட் ஆஃப் ட்ரஸ்டீஸ் அவங்களோட தகுதி நீக்கம் நடைபெறுது. அவங்களில் ஒருவர் கம்ப்ளைண்ட் பெட்டிஷன் கொடுக்கறதுனால ஜேசி கோர்ட்டு மூலமாக, கமிஷனர் மூலமாக, தென் அவங்களுக்குள்ள ரைவல் கிளைம் இருந்துச்சுன்னா யாருக்கு உரிமைன்றதை காம்பிட்டன்ட் சப்போர்ட் சிவில் கோர்ட்டு தான் சூட்டபுளாக டைட்டிலில் வந்து டிசைட் பண்ணும். ஸோ ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கங்கர்வாலா நீதியரசர் கங்கர்வாலா வர்சஸ் பரத சக்கரவர்த்தி ஸ்பெசிஃபிக் என்டோமெண்ட்டுக்கு கூட ஃபிட் பர்சனாக இஓவை அப்பாயின்ட் பண்ணலாம். ஏனென்றால் செக்யூலர் ஸ்டேட் அப்படின்னு நம்ம மதச்சார்பற்றதுன்னு சொன்னாலும் கூட காற்று, தண்ணீர் எல்லாம் அரசுகிட்ட இருந்து வாங்கிக்கிறோம். ஸோ அந்த அந்த மாதிரி நேரத்தில் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய ப்ரைவேட் டெம்பிள்லையோ கம்யூனிட்டி டெம்பிள்லையோ டெனாமினேஷன் டெம்பிள்லையோ அங்கே இருக்கக்கூடிய அறங்காவலர்கள்னு சொல்லக்கூடிய போர்ட் ஆஃப் மெம்பர்ஸ் தவறு பண்ணிட்டாங்கன்னா அதில் புதிதான தகுதி வாய்ந்தவர்களை தக்காராக போடும் வரைக்கும் எக்ஸ் அஃபிசியோ ஃபிட் பர்சனாக ஒரு இஓவை அப்பாயின்ட் பண்ணுவதில் எந்த தவறும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது சொ இஓ ஃபிட் பர்சனை பொறுத்த வரைக்கும் தேசிக பண்டாச்சாரியார் versus Tamil Nadu nineteen sixty four ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுது. அதில் தான் seventy five A, seventy five four போன்றதெல்லாம் வந்து சேலஞ்ச் பண்ணுறாங்க. எப்படி பார்த்தாலும் டிஎன்ஹெச்ஆர்என்சி ஆக்டில் கார்ப்பரேட் சோல் அத்தாரிட்டியாக இருக்கிறது வந்து ஹைரார்கியில் அட்மினிஸ்ட்ரேட்டார், நிர்வாகத்தில் கமிஷனர் தான். அவருக்கு கீழே J C, D C, then A C, then E O. இந்த ஹைரார்கி படிநிலைகளில் இஓக்கள் வந்து முன்களத்தில் இருக்காங்க. இவங்க தான் என்க்ரோச்மெண்ட் அல்லது மிஸ்மேனேஜ்மெண்ட்டு ஏதாவது நடந்துச்சுன்னா அவங்க கூட இருக்கக்கூடிய ஆய்வர் இன்ஸ்பெக்டர் மூலமாக இன்ஸ்பெக்ஷன் ரிப்போர்ட்டை மேலே அனுப்புகிறாங்க. Section seventy eight encroachment notice சொல்கிறாங்க. என்னோட அப்சர்வேஷன் என்னென்னா, எப்படி ரெவன்யூ மேனுவல்ஸில் லாஸ்ட்டில் வந்து ஒரு தாசில்தாருக்கு வந்து என்க்ரோச்மெண்ட் எவிக்ஷனை ரிமூவ் பண்ணுற பவர் இருக்கோ அந்த மாதிரி டிஎன்ஹெச்ஆர்என்சி ஆக்ட் நைன்டீன் ஃபிஃப்டி நைனில் ஃபீல்டில் டைரெக்டாக மேனேஜ்மெண்ட்டு ஜென்யூன் கவர்னன்ஸில் டெம்பிள் அட்மினிஸ்ட்ரேஷனில், not spiritual public அட்மினிஸ்ட்ரேஷனில் genuine கவர்னன்ஸில் இருக்க இஓக்களை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தாசில்தாருக்கு இருக்கக்கூடிய என்க்ரோச்மெண்ட் எவிக்ஷன் பவரை அவங்களுக்கு கொடுக்கணுன்றது ஒரு எவல்யூஷனரியான ப்ராசஸாக மேண்டேட்ரியாக எதிர்காலத்தில் தேவைப்படும். ஸோ ஃபிட் பர்சன் அப்பாயின்மெண்ட்டுன்றது வந்து ஒரு அட்ஹாக் இன்ட்ரீம் ப்ரொசீஜர் தானே தவிர அது இன்டெஃபினைட்டாக காலவரையறையற்றது கிடையாது. இதற்கான முக்கிய காரணம் வந்து ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்றுகளில் அரசியல் நிலவரத்தினால பல கோயில்களில் வந்து அறங்காவலர்கள் போர்ட் ஆஃப் மெம்பர்ஸ், அது தனியார் கோயிலாக இருக்கலாம், கம்யூனிட்டி டெம்பிளாக இருக்கலாம், டெனாமினேஷன் டெம்பிள்ன்ற பொது மக்கள் கோயிலாக இருக்கலாம், அதில் வந்து வெற்றிடம் ஏற்பட்டுச்சு போர்ட் ஆஃப் ட்ரஸ்டி மெம்பர்ஸில். அந்த காலி இடத்தை நிரப்புவதற்காக G O one twenty three of October two thousand eleven அது மூலமாக வந்து ஒரு தற்காலிக எம்எஸ் ஜிஓஎம்எஸ் ஆணையம் மூலமாக two twenty three of two thousand டென் அது லெவன் அது மூலமாக ஒரு ஆணை மூலமாக காலி காலியாக இருந்தக்கூடிய போர்ட் ஆஃப் ட்ரஸ்டீஸ் அறங்காவலர் குழு எல்லாத்தையும் கோவிலோட நிர்வாகத்தையும் ஹெச்ஆர்என்சி ஆக்ட் அண்டரில் வரக்கூடிய ரிலீஜியஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்படின்ற நிர்வாகத்தை நட இடைக்கால அளவில் மேனேஜ் பண்ணுறதுக்கும் புதிதாக அறங்காவலர்கள் நியமிக்கப்படுற வரைக்கும் எக்ஸ் அஃபிசியோ சேர்மேனா எக்ஸ் அஃபிசியோ ஃபிட் பர்சனாக ஈஓக்களை அப்பாயின்ட் பண்ணுறது காரணமாக அமைஞ்சிச்சு. அது நீண்ட நெடுங்காலமாக ஏன் எல்லா கோயில்களையும் எக்ஸ் அஃபிசியோ ஃபிட் பர்சனாக தக்காரா ஈஓக்கள் நியமிக்கப்படுறாங்கன்னு கேட்குறாங்க. எப்பயுமே ஒரு எக்ஸ் அஃபிசியோ ஃபிட் பர்சனாக இருந்தாலும் அதுக்குள்ளே ஒரு உரிமை இருக்குது, கடமை இருக்குது, ஸ்பெசிஃபிக் டென்யூர் இருக்குது. இப்போ போர்ட் ஆஃப் ட்ரஸ்டீஸு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் வந்து அறங்காவலர் குழுக்கு இரண்டு ஆண்டுகள் தான் டென்யூர் அப்படின்னு ஒரு ஜிஓ இருக்குது. அது மாதிரி அதே தான் எக்ஸ் அஃபிசியோ ஃபிட் பர்சனுக்கும் பொருந்தும். எப்போ போர்ட் ஆஃப் ட்ரஸ்டீஸ் அவங்க தவறு பண்ணிட்டாங்க, அவங்க தவறில் சார்ஜஸ் போட்டுறாங்கன்னா, தவ சார்ஜை ப்ரூவ் பண்ணி வந்துட்டாங்கன்னா அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிடணும். அல்லது அவங்களோட succession in next line next in next லைனில் இருக்கக்கூடிய வாரிசுகளில் யார் சரியாக இருக்காங்களோ அவங்க ட்ரஸ்டியாக வந்து. ஸோ டிஎன்ஹெச்ஆர்என்சி ஆக்டில் appointment of fit person as by as a executive ஆஃபீஸரை fit பர்சனை அப்பாயின்ட் பண்ணலாம்ன்றது முழுக்க முழுக்க தனியார் கோயில்லையோ கம்யூனிட்டி டெம்பிள்லையோ டினாமினேஷன் டெம்பிள்லையோ போர்ட் ஆஃப் ட்ரஸ்டீஸ்ன்னு சொல்லக்கூடிய அறங்காவலர்கள் mismanagement of movable property immovable property jewellery பண்ணுறாங்க. அதை திருத்தம் செய்கிறதுக்காக அதில் புதுசாக ஜென்யூனான போர்ட் ஆஃப் ட்ரஸ்டீஸ் அறங்காவலர்கள் தேர்ந்தெடுக்கப்படுற வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு அட்ஹாக் டெம்பரவரி ப்ரொசீஜர் தான் அப்பாயின்மெண்ட் ஆஃப் ஃபிட் பர்சன். இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. இது இன்டெஃபினைட் பீரியட் கிடையாது. இது வந்து ஆர்டினன்ஸ் ரூல் அப்படிலாம் கிடையாது. இது முழுக்க முழுக்க ஹெச்ஆர்என்சி ஆக்டினோட உயிரே வந்து ஹிந்து ப்ரொஃபஸிங் டிவோட்டியால் கைகளில் இருக்குது. பர்சன் இன்ட்ரெஸ்டட் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். இந்த பர்சன் இன்ட்ரெஸ்டட் ஆனவங்க ஹிந்து டிவோட்டிஸ்லாம் சேர்ந்து ஒரு அறங்காவலர் குழு போர்ட் ஆஃப் ட்ரஸ்டீஸை தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்க அவர்களால் நிர்வகிக்கப்படக்கூடியதுக்கு மேனேஜ்மெண்ட் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷனுக்காக மட்டும்தான் ஈஓக்களும் ஈஓக்களை மற்ற கோயில்களுக்கு வந்து ஃபிட் பர்சனாக எக்ஸ் அஃபிசியோ ஃபிட் பர்சனாக management of movable immovable jewellery இதுக்காக தான் ஒரு set temple belonging to temple இதில் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஜென்யூன் கவர்னன்ஸ்க்காக அப்பாயின்ட் பண்ணுறாங்க. இதுதான் T N H R N C nineteen fifty nine and rules framed Devar ஆக்டோட உயிர். இன்னும் பல கோயில்களில் நாம் வந்து ஈஓக்களை அப்பாயின்ட் பண்ண முடியல அப்படின்னா சிதம்பரம் உட்பட இன்னும் இந்தியாவில் இருக்கக்கூடிய கோவில்கள், என்டோமெண்ட்ஸு, சேரிட்டபிள், ரிலீஜியஸ் சேரிட்டபிள் மூணுமே முக்கியமானது. டெம் ஹெச்ஆர்என்சி ஆக்ட்னு வந்துட்டோம்னா இந்தியா அளவில் டெம்பிள்ஸ் தனி, சேரிட்டபிள் தனி, ஸ்பெசிஃபிக் என்டோமெண்ட்ஸு தனி. இந்த மூன்று விஷயங்களையும் செய்யக்கூடியவங்க அதை ப்ராப்பராக செஞ்சிடறாங்க. அவங்களோட வம்சாவளியிலேருந்து அந்த வெய்வரிங், அந்த ரைட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு பிரகாரம் வெய்வரிங் ஆஃப் ரைட் விட்டு கொடுத்துடாம செய்கிறாங்க, ஏலியனேஷன் பண்ணலை, சொத்தை பிஸ்னஸ்க்காக பயன்படுத்தலை, தர்ம காரியத்துக்காக பயன்படுத்துகிறாங்க, பிலாங்கிங் டு செட் டெம்பிள் அப்படின்னா அந்த இடத்துல அந்தந்த ப்ரைவேட் கம்யூனிட்டி டெனாமினேஷனை சேர்ந்த Hindu professing devotee person interested தான் போர்ட் ஆஃப் மெம்பர்ஸாக வருவாங்க. அப்படி இருக்கப்ப க்ளீன் ஹேண்டாக அட்மினிஸ்ட்ரேஷன் சரியாக இருக்கும். ஸோ இஓக்களை ஃபிட் பர்சனாக அப்பாயிண்ட் பண்ணுவது லீகலி வேலிடா வேலிட் இல்லையானா லீகலி வேலிட் தான். ஏன்னா board of trustees of private டெம்பிளோ community டெம்பிளோ denomination டெம்பிளோ தப்பு பண்ணிடுறாங்க, மிஸ்மேனேஜ்மெண்ட் பண்ணிடுறாங்க, ஜென்யூன் கவர்னன்ஸ்க்காக அவங்க மேலே விசாரணை முடிந்து அந்த விசாரணை தீர்ப்பு வர்ற வரைக்கும் அந்த டெம்பிளோட சேரிட்டியோட ஸ்பெசிஃபிக் என்டோமெண்ட்டோட பெனிஃபிஷரிஸ் பிலாங்கிங் டு டெம்பிள் இருக்கக்கூடிய டிவோட்டிஸ்க்கு போகணுன்றதுக்காக எக்ஸபிசியோ ஃபிட் பர்சனாக ஃபிட் பர்சனாக இஓக்களை அப் அப்பாயின்ட் பண்ணுறாங்க. Legal validity. இதில் முக்கியமான விஷயம் வந்து முதல்ல இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறவங்க அவங்கவுங்க டெம் கிளைம் பண்ணுற அந்த டெம்பிளோ சேரிட்டி ரிலீஜியஸ் சேரிட்டியோ அல்லது ரிலீஜியஸ் ஸ்பெசிஃபிக் என்டோமெண்ட்டோ தங்களோட ப்ரைவேட்டு டெம்பிள் டிஎன்ஹெச்ஆர்என்சி ஆக்டோட forty six one forty six two forty six த்ரீன்னு சொல்கிற மாதிரி private temple, community temple, denomination டெம்பிள்னு அறிவிக்கிறதுக்கு முதல்ல அங்கங்கே ப்ரைவேட் டெம்பிள்னா இருந்து இது எங்கள் கையில் காசை போட்டு தான் கட்டுனதுன்றதை அவங்க ப்ரூவ் பண்ணணும் காம்பிட்டன்ட் சப் கோர்ட்டில், சிவில் கோர்ட்டில். கம்யூனிட்டி டெம்பிள் இது எங்களோட கம்யூனிட்டிக்கு ம மட்டுமால எங்களோட சமுதாய மக்களால் மட்டுமே கட்டப்பட்டது, எங்கள் நாங்கள் மட்டுமே வழிபடக்கூடியது அப்படின்னு சொன்னாங்கன்னா அதையும் அவங்க காம்பிட்டன்ட் சிவில் கோர்ட்டில் சிதம்பரம் கோயிலில் ஏன் இஓவை அப்பாயின்ட் பண்ண முடியலன்னா இந்த காரணம் தான். அவங்க அவங்க சாதியினரால் கட்டப்பட்ட கோவில் அப்படின்றாங்க. அதை வந்து காம்பிட்டன்ட் சிவில் கோர்ட்டில் பெண்டிங் இருக்குது லிஸ்பெண்டன்ஸ். அது ப்ரூவ் ஆனால் அது கம்யூனிட்டி டெம்பிள்னு அறிவிக்க போகிறோம். அங்கே அடுத்து வந்து டினாமினேஷன் டெம்பிள், இப்போ அது எல்லா தரப்பு மக்களும் இருக்கக்கூடிய ஹிந்து ப்ரொஃபஸிங் டிவோட்டி வந்துட்டு போகிறாங்க. அதை கவர்னன் பண்ணுறதுக்காக டிஎன்ஹெச்ஆர்என்சி ஆக்ட் வருது. ஸோ ஒருபோதும் செக்யூலர் ஸ்டேட்டான அரசு, மத்திய அரசோ மாநில அரசோ ரிலீஜியஸ் விஷயத்துக்குள்ளே தலையிடலை. அது கஸ்டம்ஸ் வழக்காறுகள் பிரகாரம் நடக்கணுன்றாங்க. எங்கே அரசு வந்து உள்ள நுழையுதுன்னா இந்த ப்ரைவேட் டெம்பிள்லையோ கம்யூனிட்டி டெம்பிள்லையோ டினாமினேஷன் டெம்பிள்லையோ அங்கே இருக்கக்கூடிய போர்ட் ஆஃப் மெம்பர்ஸ் மிஸ்மேனேஜ்மெண்ட் பண்ணுறாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு பர்சன் இன்ட்ரெஸ்டட் அங்கே இருக்கக்கூடிய ஒரு person interested Hindu professing devotee கொடுக்குற கம்ப்ளைண்ட்டை வச்சு தான் அது வந்து அது அந்த மேனேஜ்மெண்ட்டை ஜென்யூன் கவர்னன்ஸுக்காக E O appointment fit person legally வேலிடேட்டாக நடக்குது. இப்போ இது சம்மந்தமானதில் அந்த தேசிக பண்டாச்சாரியார் வழக்கு nineteen sixty four nineteen eighty four ரொம்ப முக்கியமானது லேண்ட்மார்க்கு.
ஒரிசாவோட தீர்ப்பை வச்சுட்டு இங்கே வந்து போலீஸ் ரூல் நடக்குது, இல்லை ஆர்டினன்ஸ் ரூல் நடக்குது அப்படின்லாம் இதை எக்ஸாகரேட்டட் பண்ண வேண்டாம். இது ஒரு board of members Hindu professing devotees person இன்ட்ரெஸ்டடால் நிர்வகிக்கப்படக்கூடிய, plus அதற்கு அஃபீஷியலாக மேனேஜ்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு J C, A C, E O, ex officio fitter fit person, suit inspector, இந்த மாதிரியான ஹைரார்க்கியில் இயங்கக்கூடிய ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லா. ஸோ ஃபிட் பர்சனாக இஓக்களை அப்பாயின்ட் பண்ணுவது லீகலி வேலிடிட்டி என்றது என்னோட அப்சர்வேஷன். Thank you.